அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினமொரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இந்திய வரலாற்றிலேயே நமக்கு பல்வேறு அரசர்கள், அரசமைப்புகள் இங்கே பல்வேறு பகுதிகளை ஆட்சி செய்ததை பற்றியும், அப்படி அரசாட்சி செய்தவர்கள் சார்பாக பல்வேறு வரலாற்று நிகழ்ச்சிகளும் கதைகளும் கூட இங்கே தோன்றியிருக்கின்றன. முகலாய சாம்ராஜ்யத்தின் ஒரு முக்கிய அங்கமாக கருதப்படும் அக்பருடைய ஆட்சி காலத்திலே இங்கே அமைந்திருந்த சூழலில் அப்போது பெரிய அளவில் போர்களெல்லாம் நடந்தாலும் அதற்கு இடையே அக்பரினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை, அவருடைய ஆட்சி முறையையெல்லாம் ஆவணப்படுத்துவதற்கென்றே சிலர் நியமிக்கப்பட்டிருந்து அவர்களைக் கொண்டு அக்பரினுடைய அன்றாட அலுவல்கள், அவர் அனுதினமும் சந்தித்த முக்கிய புள்ளிகள், வெளிநாட்டு விருந்தினர்கள் ஆகியவர்களை பற்றிய குறிப்புகளும் நமக்கு கிடைக்கின்றன. அப்படி அக்பர் அவர்களோடு கலந்து உரையாடிய நிகழ்ச்சிகளை குறித்தும் அப்போது அவரோடு உடனிருந்தவர்கள் குறித்தும் கூட நிறைய கருத்துக்கள் நமக்கு கிடைக்கின்றன. அவர்களுக்குள்ளே அக்பருக்கு மிகவும் நெருக்கமானவராக அக்பரின் அமைச்சரவையிலே மிக முக்கிய இடத்திலிருந்து அவ்வப்போது அக்பருக்கு அறிவுரை கூறியவராக கருதப்படுபவர்தான் மகேஷ் தாஸ் என்ற இயற்பெயர் கொண்ட பீர்பால். மிகவும் முக்கிய கதாபாத்திரமாக இந்திய கதை தொகுப்புகளுக்குள்ளே உலாவரக்கூடிய பீர்பால் அவர் அக்பருக்கு அவ்வப்போது வழங்கிய அறிவுரைகள், அவ்வப்போது அங்கே நடந்த சந்தர்ப்பங்களை அவர் சமாளித்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வரலாற்றிலே மிக முக்கிய நிகழ்ச்சிகள் போலே தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அவரும் கூட தென்னகத்திலே வாழ்ந்த தெனாலிராமனைப் போலே, எப்படி தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயருடைய சபையை அலங்கரித்து தன்னுடைய சாமர்த்தியத்தாலே சாதுரியத்தாலே அவ்வப்போது வந்த இன்னல்களை இக்கட்டுக்களை எல்லாம் மிகவும் லாவகமாக சமாளித்தாரோ அதுபோலேதான் மகேஷ்தாஸ் என்ற பீர்பாலினுடைய வரலாறும் அமைந்திருக்கிறது. அதன்படிக்கு அவ்வப்போது அக்பருடைய அரசவையில் நடந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்பிலே பீர்பாலினுடைய சமயோசிதமான புத்தியும் அவருடைய மதிநுட்பமும் பேச்சு திறமையும், மிகவும் முக்கியமாக அவர் பிரச்சனைகளை கையாண்ட விதமும் படிப்பினைகள் போலே நகைச்சுவை கலந்த கதைகளாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அக்பர் பீர்பல் கதைகள் என்பதை நாம் நிச்சயம் பள்ளி கல்லூரி காலங்களிலே வாசித்து மகிழ்ந்திருப்போம் அல்லவா? அப்படிப்பட்ட கதை தொகுப்பிலிருந்து ஒரு கதையைத்தான் இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அக்பர் தன்னுடைய அரசவையில் நல்ல கலைஞர்களை தவறாது ஆதரித்து வந்தாராம். கலைஞர்கள் என்று சொன்னால் இசை பாடுபவர்கள், புலவர்கள், நாடகக்காரர்கள் மட்டும் அல்லாது சமையல் கலையிலே சிறந்தவர்களை எப்போதும் தன் அருகிலேயே வைத்திருப்பாராம்.
சிறுவயது முதல் தான் இளவரசராக வாழ்ந்த காலத்திலிருந்தே தொடங்கி தினமும் தான் உண்ணும் உணவினுடைய தன்மைகள், அவற்றின் வெவ்வேறு வகையான ருச்சிகள் ஆகியவற்றை சிந்தித்து ஸ்லாகிப்பாராம். அதனால் சமையற்கலைஞர்களை போற்றியும் அவர்களினுடைய கலைத்திறனை போற்றி பாதுகாக்கும் விதமாக தாம் எங்கே சென்றாலும் தன்னுடனேயே அவர்களை அழைத்துச் செல்லும் வழக்கமும் கொண்டிருந்தார். சமையல் கலைஞர்கள் என்று கூறினால் அது நாம் உண்ணக்கூடிய உணவு பதார்த்தங்களை தயாரிப்பவர்கள் மட்டும் அல்லாது, அதோடு கூட உபசரிப்பாக அக்பருக்கு வெற்றிலைப்பாக்கு மடித்துக் கொடுப்பவர்களுக்கும் அவர் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருந்தாராம். தினமும் ராஜபோகமான உணவிலே நிறைய நெய் சேர்த்து அவர் உண்டு முடித்த பிறகு உண்ட உணவு செரிமானம் ஆவதற்கு வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் தரிக்கும் பழக்கம் அக்பரிடையே இருந்ததாம். இந்திய துணைக்கண்டத்தின் தனித்துவங்களில் ஒன்றாக வெற்றிலைப்பாக்கு தாம்பூலத்தை நாம் பார்க்கிறோம். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்களும் ராஜபோகமாக உணவு விருந்து உணவுகளெல்லாம் உண்டு முடித்த பிறகு தவறாமல் தாம்பூலம் தரிப்பதை வழக்கமாக வைத்திருப்பதை இதிகாச புராண நிகழ்ச்சிகளிலிருந்தே நாம் பார்க்க முடிகிறது. அது வயிற்று செரிமானத்திற்கு மிகவும் பெரிய மருத்துவம் போலே இருப்பதால் அந்த வெற்றிலை தழைகளை சுண்ணாம்பு கூட பாக்கும் சேர்த்து அதை உண்டு மென்று அதன் ரசத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் அது உணவு செரிமானத்தை மிகவும் எளிமையாக்கிவிடும் என்ற மருத்துவ குணம் அதற்கிருந்தபடியாலே உணவு உண்ட பிறகு வெற்றிலைப்பாக்கு மென்னும் வழக்கம் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வந்துள்ளது. அப்படிப்பட்ட மருத்துவ குணம் நிறைந்த பொருட்கள் எல்லாம் அதிகம் விளையாத பாலைவனத்திலிருந்து வந்ததால் இங்கே வந்து அடைந்து அதன் பிறகு இங்கே வழக்கிலிருந்த தாம்பூலம் தரிக்கும் மரபை இந்த அரசர்களும் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். அந்த விதத்தில் இனிமையான பொருட்களையெல்லாம் கூடச் சேர்த்து அதை பீடாவாக மடித்து சுவைக்கும் வழக்கம் அக்பரிடம் இருந்ததாம். அதற்கென்று ஒரு போட்டி போலே நடத்தி நல்ல சுவையான வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் மடித்து தருபவர் யார் என்பதை பார்க்க வேண்டி ஒரு அறிவிப்பு கொடுத்தார் அக்பர். அந்த போட்டியிலே கலந்து கொள்வதற்காக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் மடிக்கும் கலைஞர்கள் தில்லிக்கு பிரயாணமானார்கள். வந்தவர்கள் போட்டி தினத்தன்று சிறிய அளவிலே வெற்றிலை தாம்பூலம் தங்கள் திறனுக்கேற்றாற் போலே அதிலே கூட சேல திரவியங்களையும் சேர்த்து மடித்துக் கொடுத்தார்கள். ஒவ்வொன்றாக சுவைத்து பார்த்து அதிலே தன்னுடைய மனம் கவர்ந்த சுவையுடைய வெற்றிலை தாம்பூலம் மடித்து கொடுத்தவரை பரிசாளியாக அறிவித்தார் அக்பர். அதோடு கூட அவர் மடித்து கொடுத்த தாம்பூலத்தின் இருந்த சுவையை பார்த்து இதை தனக்கு தினமும் இவர் மடித்து தர வேண்டும் என்றும், அதனால் தாம் எங்கு சென்றாலும் சமையற்கலைஞர்கள் போலே இந்த தாம்பூலம் மடித்து தருபவரும் உடன் வர வேண்டும் என்றும் பிரகடனம் செய்தார். அப்படி தாம்பூலம் மடித்து தந்த போட்டியிலே வெற்றி பெற்றவர் தனக்கு அரசாங்கத்தில் இவ்வளவு பெரிய பதவி கிடைத்ததை நினைத்து மகிழ்ந்திருந்தார்.
அதன் பிறகு தினமும் மதிய வேளையிலே அக்பருக்காக வேண்டி இவர் நல்ல கொழுந்து வெற்றிலைகளை பறித்து அதை பன்னீரிலே கழுவி அதில் பாக்கு, சுண்ணாம்பு முதலிய திரவியங்களையும் வாசனை திரவியங்களையும் சேர்த்து மடித்து அக்பருக்காக வேண்டி அந்த தாம்பூலத்தை மடித்து வைப்பார். ஏலம், லவங்கம், சுக்கு முதலிய திரவியங்களெல்லாம் அதிலே சேர்க்கப்பட்டிருந்ததாலே அதனுடைய சுவையும் மனமும் வசீகரமுடையதாக இருந்தது. இதனால் தினமும் மதிய உணவிற்கு பிறகு தனக்கு தேவையான தாம்பூலத்தை அங்கே பொற்தட்டிலே வைத்திருக்க அக்பர் அவற்றை மென்று மகிழ்வாராம். இந்த வழக்கம் ஓரிரு ஆண்டுகள் அல்ல, மூன்று ஆண்டுகள் தொடர்ந்தது. அந்த மூன்று ஆண்டு காலமும் எந்த ஊருக்கு பிரயாணமாகச் சென்றாலும், போர்க்களத்திற்கே சென்றாலும் சமையற்கலைஞர்களோடே இந்த தாம்பூலம் மடித்து தருபவரும் பிரயாணமாக வரவேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருந்தார் அக்பர். உணவு உண்ட பிறகு தான் ஓய்வாக அமர்ந்திருக்கக்கூடிய ஏகாந்த ஸ்தலத்திற்கு உள்ளே சென்று பலத்த பாதுகாப்புக்கு இடையே அரசருக்கு தாம்பூலம் மடித்து தரும் உயர்ந்த பதவி இது ஆனபடியால் அந்த தாம்பூலக்காரரும் மனமகிழ்ச்சியோடு இந்த பணியை செய்து வந்தாராம். இது இப்படி இருக்க ஒரு நாள் அக்பர் தூரதேசத்திற்கு பிரயாணமாக போயிருந்தார். அவருடன் மிகவும் நெருக்கமானவர்கள் மட்டுமே உடன் சென்றார்கள். அவர்களுக்குள்ளே தலைமை சமையல் கலைஞரும் அவருக்கு உடனே இருந்து உதவக்கூடியவர்களும் தாம்பூலம் மடித்து தருபவரும் கூட பிரயாணம் செய்தார்கள். பீர்பாலுக்கு அக்பர் இந்த பழக்கம் கொண்டிருந்ததை பற்றியும் அந்த தாம்பூலம் மடித்து தரும் கலைஞரை பற்றியும் நன்கு அறிவிப்பிருந்தது. இந்த சூழ்நிலையில் பீர்பாலுக்கு அக்பரினுடைய நெருக்கமான நிலையில் இருந்தவர்கள் ஒவ்வொருத்தருடைய திறத்தையும் தான் அளவிட்டு வைத்திருந்தார். அதன்படிக்கே அக்பரினுடைய சமையல் கலைஞர்கள் தாம்பூலம் மடித்து தரும் இந்த அன்பர் உட்பட எல்லோரை பற்றியும் நன்கறிந்தவராக இருந்தார். இப்படி இவர்கள் பிரயாணம் செய்து வெளிநாட்டிற்கு சென்று அங்கே சில காலம் தங்கியிருந்தார்கள். செல்லும் போதே போதிய அளவிலே வெற்றிலை கொடிகளையும் உடன் கொண்டு சென்றிருந்தார். சென்ற ஊரிலே அந்த வெற்றிலை கொடிகளை மிகவும் பாதுகாப்பான இடத்திலே வைத்து கொடியாக அது படரும்படியாக வளர்த்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் போதுமான அளவிற்கு வெற்றிலை கொழுந்துகளை பறித்து அதை பன்னீரிலே விட்டு அலம்பி அதிலே தாம்பூலம் மடித்து தருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். நாட்கள் நகர்ந்தன. ஓரிரு மாதங்கள் கழித்து ஒரு நாள் இவர் ஏதோ கவனத்திலே அரசருக்கு அருகே இருந்து வெற்றிலை மடித்து தரும்போது அதிலே ஒரே ஒரு சிறிய அளவு சுண்ணாம்பை கூடுதலாக கலந்து விட்டார். எப்போதும் சேர்ப்பதை விடவும் இந்த சுண்ணாம்பின் வீரியம் சற்றே அதிகமாக இருந்தது. அது கூடுதல் அளவிலே கலந்து விட்டபடியால் அதை மென்றபோது அக்பர் உடனடியாக தன்னுடைய வாய் தொண்டை பகுதிகளெல்லாம் காரத்தன்மை கூடுதலாலே எரிச்சலுறுவதை உணர்ந்தார். அரசராயிற்றே, சிறிய அளவிலேனும் அதுபோன்ற நிகழ்ச்சிகளை கண்டு பொறாதவராக அக்பருக்கு உடனடியாக கோபம் புறப்பட்டு வந்தது.
வந்தவர் அந்த வெற்றிலைப்பாக்கு மடித்து தருபவரை பார்த்து, மூன்று ஆண்டுகளாக எனக்கு பணிவிடை செய்து வருகிறாயே, இன்னும் கூடவா உனக்கு கைகளில் பழக்கம் வரவில்லை? கொஞ்சமும் பொறுப்பில்லாமல் சுண்ணாம்பை இத்தனை தூரத்திற்கு அதிகமாக கரைத்து விட்டாய். அதனால் என்னுடைய நாக்கு வெந்து போய்விட்டது, வாயெல்லாம் புண்பூத்தது போலே ஆகிவிட்டது. இதற்கு தகுதியாக உனக்கு நான் தண்டனை தர வேண்டும் என்று கோபத்தினாலே கர்ஜித்தார். தாம்பூலம் மடித்து தருபவருக்கு பயம் வந்தது. என்ன செய்வதென்று அறியாது மன்னரிடத்தே மன்றாடி மன்னிப்பு கேட்டார். ஆகட்டும், நீ உடனடியாகப் போய் ஒரு பானை நிறைய சுண்ணாம்பு பெற்றுவா என்று அவருக்கு கட்டளை பிறப்பித்தார். தாம்பூலக்காரரும் அந்த அளவிலே தப்பித்தோம் என்ற எண்ணத்தில் ஓடிப்போய் கடைவீதியிலே ஒரு பானை நிறைய சுண்ணாம்பு பெற்று வர துணிந்தார். அப்போது கடைவீதியிலிருந்த பீர்பால் நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தவர் அவரிடம் போய், ஐயா, அவசரம் அவசரமாக ஓடி வந்து ஒரு பானை நிறைய சுண்ணாம்பை எதற்காக விலை கொடுத்து வாங்குகிறீர்கள் என்று கேட்க, தாம்பூலக்காரரோ காலையிலிருந்து நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் எடுத்துச் சொல்லி, அரசர் மிகவும் கோபப்பட்டார், உடனடியாக பிராயச்சித்தமாக என்னை போய் சுண்ணாம்பு ஒரு பானை நிறைய வாங்கி வரும்படியாக சொன்னார் என்று கூற, நடக்கவிருக்கும் சம்பவங்களையும் அக்பரினுடைய முன்கோபத்தன்மையையும் அறிந்தவரான பீர்பால், ஐயா நல்லது, நீங்கள் வாங்கிக் கொண்ட சுண்ணாம்பு பானையை கையிலே வைத்துக் கொள்ளுங்கள். இதோடு நேராக அரண்மனைக்கு செல்லாமல் வீட்டிற்கு போய் வயிறு நிறைய குளிர்ந்த நெய்யை குடித்துவிட்டு அதன் பிறகு அரசரிடம் செல்லுங்கள் என்று கூறினார். தாம்பூலக்காரருக்கோ இது என்ன வழக்கம், முதலில் நெய்யை ஏன் இவர் குடிக்கச் சொல்கிறார் என்ற சந்தேகம். இருந்தாலும் பீர்பல் நல்ல மதிநுட்பம் உடையவர், அரசரை பற்றி நன்கு அறிந்தவர், அவர் கூறக்கூடிய அறிவுரையை நாம் எடுத்துக்கொள்வோம் என்ற எண்ணத்தில் வீட்டிற்கு ஓடிச் சென்ற தாம்பூலக்காரர் குளிர வைக்கப்பட்டிருந்த காய்ந்த நெய்யை ஒரு செம்பு நிறைய அள்ளி குடித்தாராம். அது வயிற்றிற்குள் போய் அவருடைய வயிற்றை ஒரு நொடிப்பொழுதில் மிகவும் குளிர்த்திப்படுத்தியது. அந்த நிலையில் நெய் குடித்து முடித்த கையோடு அரசவைக்கு சுண்ணாம்பு பானையோடு ஓடினார் தாம்பூலக்காரர். பார்த்த அரசர், வாரும், உங்கள் பணிவிடையின் லட்சணம் என்னுடைய வயிறு தொண்டை பகுதிகளெல்லாம் புண்ணாய் போய்விட்டது. அதற்கு தக்க தண்டனையாக உங்களுக்கு உடனடியாக இந்த பானை சுண்ணாம்பை முழுவதுமாக உங்கள் வாயிலே இட்டு திணிக்கும்படியாக கட்டளையிடுகிறேன் என்று கூறினார். பாதுகாவலர்களோ அவரை வலுக்கட்டாயமாக அழைத்து கொண்டு போய் அரசர் கூறியதுபடியே ஒரு பானை நிறைய சுண்ணாம்பினை அவர் வாயிலே இட்டு திணித்தார்கள். மிகுந்த எரிச்சலோடு கூட அந்த சுண்ணாம்பை முடியாத நிலையில் விழுங்கினார் தாம்பூலக்காரர். தொண்டை வயிற்று பகுதிகளிலெல்லாம் புண்பூத்து போக வயிற்று வலி தாங்க முடியாமல் விழுந்து துடித்தார். அதை கேள்விப்பட்ட அக்பர் அங்கே வந்து, இன்னும் நீங்கள் இறந்து போகவில்லையா? இத்தனை சுண்ணாம்பை உண்டும் கூட உயிர் மட்டும் ஒட்டியிருக்கிறதே என்று கடிந்து கொண்டார்.
தாம்பூலக்காரர் அரசரை வணங்கி, ஐயா, நான் சுண்ணாம்பு உண்பதற்கு முன்பாக ஒரு பாத்திரம் நிறைய குளிர்ந்த நெய்யை பருகினேன். அதனால் இந்த சுண்ணாம்பின் வீரியம் என்னை இன்னும் கொல்லாமல் விட்டு வைத்திருக்கிறது என்று கூற, இதை கேட்ட அக்பர் கோபம் கொண்டார். உனக்கு தண்டனை தருவதற்காக சுண்ணாம்பை ஊட்டிவிடச் சொல்லியிருந்தேன், அதற்கு முன்பாக நீ ஏன் நெய்யை பருகினாய்? யார் சொன்ன யுத்தி இது என்று கோபப்பட, அங்கே வந்த பீர்பால் நடந்தவற்றையெல்லாம் பார்த்தவராக, மன்னர் பெருமானே, நீங்கள் கருணை குணம் நிறைந்தவராக மக்களிடையே பெயரெடுக்க வேண்டும். மூன்று ஆண்டுகளாக உங்களுக்கு அருகே இருந்து உங்கள் மனம் நோகாதபடிக்கு பார்த்து பார்த்து பணிவிடை செய்தவர் இந்த தாம்பூலக்காரர். ஏதோ ஒரு நாள் சற்று கவனக்குறைவினாலே சுண்ணாம்பின் அளவு அதிகரித்து விட்டது. அதை இத்தனை பெரிய தண்டனையால் நீங்கள் அவருக்கு வழங்குவது என்று கேட்டு மன்னரினுடைய மனம் குளிரும்படியாக வார்த்தைகள் சொல்லி அவரை மன்னித்து விடுவோம், ஒரு முறை செய்த சிறிய தவறுதானே என்று மன்றாட, அரசரும் நிதானம் கொண்டு சிந்தித்து பார்த்து, சரிதான், முன்கோபத்தால் கெட்டேன் என்று கூறி தாம்பூலக்காரருக்கு உடனடியாக மருத்துவம் பார்க்கும்படியாக அரசவை மருத்துவருக்கும் ஆணை பிறப்பித்தார். ஏதோ ஒரு முறை செய்யப்படும் சிறிய தவறை எந்த அளவில் கண்டிக்க வேண்டுமோ அந்த அளவில்தான் கண்டிக்க வேண்டும் என்பதற்கு தகுதியான சாட்சியாய் இந்த கதை அக்பர் பீர்பல் கதையாக நமக்கு கிடைத்திருக்கிறது. நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.